வந்தே மாதரம். நான் Mohanraj, Jebamani ஜனதா கட்சியில் பொதுச் செயலாளர். 1997 வரைக்கும் இன்ஸ்பெக்டராக இருந்தேன். 1976இல் டிபார்ட்மெண்ட்டில் ஜாயின் பண்ணி 1997 செப்டம்பர் வரைக்கும் இன்ஸ்பெக்டர் உத்தியோகம் பார்த்தேன். சப் இன்ஸ்பெக்டர், இன்ஸ்பெக்டர், நல்ல காரியங்கள் பல பண்ணியிருக்கேன். ரெண்டே ரெண்டு காரியங்களை சொல்கிறேன் நான் அப்போ நல்ல விஷயங்களை. டி நகரில் இன்ஸ்பெக்டராக இருக்கும்போது 93 96 ஒரு பெரிய பணக்காரர் வீட்டில் வேலை பார்த்த ஒரு பொண்ணு, 17 வயசு பொண்ணு இறந்து போகுது. உடனே கமிஷனர் என்னை கூப்பிட்டு, மோகன்ராஜ் என்ன ஏதாவது பிரச்சனையாக இருக்கான்னு பாருங்கள், பாலியல் வன்கொடுமை ஏதாவது இருக்க போகுது, செக் பண்ணுங்கள், போஸ்ட்மார்ட்டம் பண்ணும்போது கூட இருங்க அப்படின்னாரு. சரி, நான் போய் கூட இருந்தேன். டாக்டர் கேட்டார், என்னங்க எப்பவும் வரமாட்டீங்களே என்னங்க அப்படின்னாரு. இல்லைங்க இந்த மாதிரி சமாச்சாரம் கமிஷனர் சந்தேகப்பட்டார் அப்படின்னேன். உடனே அவர் அந்த வெஜினாவை அப்படி தடவி பார்த்துட்டு, இல்லை இல்லை இந்த பொண்ணு வந்து இப்போ இயற்கையால் தான் இறந்து போயிடுச்சு, ஆனால் இந்த பொண்ணை 12 வயசுலேருந்து மிஸ்யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி அது ரஃப்பாக இருந்தது. அதையும் நானும் என்னையும் தடவி காட்ட சொன்னார். நானும் தடவி பார்த்தேன், ரொம்ப ரஃப்பாக இருந்துச்சு. அப்புறம் கமிஷனர்கிட்ட சொன்னேன், இந்த மாதிரி சமாச்சாரம் சார், சார் டேட்டு கொடுங்க அப்படின்ட்டாரு. இப்போ மறுநாள் ஒரு பெரிய பணக்காரர் வந்தார். ஒரு 30,000மோ 50,000மோ கொண்டு வந்தார் எனக்கு கொடுக்குறதுக்கு. நான் உடனே, இது பத்தாதுங்க டபுளாக கொண்டாங்க அப்படின்னு, நாளை காலைல டபுளாக கொண்டாங்க அப்படின்னேன். சரி, என்ன மறுநாள் காலைல அதுக்குள்ளே அந்த இறந்து போன பொண்ணோட அம்மா அப்பா ரெண்டு பேரையும் ஸ்டேஷனுக்கு வர சொல்லிட்டேன். அப்புறம் இவர் டபுளாக கொண்டு வந்தார். கொண்டு வந்தவுடனே அந்த பணத்தை அப்படியே அவங்கக்கிட்ட கொடுங்க அப்படின்னேன். அப்படியே செருப்பால் அடித்த மாதிரி ஆகி போச்சு அந்த பணக்காரருக்கு. அவர் பேர் சொல்ல விரும்பலைன்னா. அதே மாதிரி திருப்புவனம் சர்க்கிள் இன்ஸ்பெக்டராக இருந்தேன். இப்போ ஒருத்தன் அஜித்குமார் ஒருத்தன் அடித்து கொண்டானுங்களே அந்த ஸ்டேஷனில். அப்போ நான் போனோடனே ஊருக்காரங்கெல்லாம் வந்தாங்க கொஞ்சம் பேர் கும்பலாக. என்னப்பா சமாச்சாரம்னு கேட்டேன். இல்லைங்க, இந்த சாராய கடையை ஏலம் எடுக்கும்போது ஊருக்கு 5 லட்ச ரூபா தரோம்னு சொல்லி எங்களை ஏலம் எடுக்கக்கூடாமல் தடுத்தாங்க, சிண்டிகேட்லாம் போட்டு பண்ணிட்டாங்க, இப்போ போய் பணம் கேட்டால் கொடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னாங்க. ரைட்டு, அதுக்கு நான் வாங்கி கொடுத்துறேன், கவலைப்படாதங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் அந்த பார்ட்டியை கூப்பிட்டேன். யார் 5 லட்சம் தரேன்னு சொல்லி ஏமாத்தினானுங்களோ சாராய கடைக்காரனுங்க, அவங்கள கூப்பிட்டேன். கள்ளச்சாராயம் இல்லை, டாஸ்மாக் கடை. அண்ணா சார் அவங்களுக்கெல்லாம் விடுங்க சார், ஐயா உங்களுக்கு வேணால் நாங்கள் 50,000 ரூபா கொடுத்துட்றோம் அப்படின்னாங்க. 50,000 ரூபா பத்தாதியா, 1 லட்ச ரூபா கொண்டா அப்படின்னேன். அவர் 1 லட்ச ரூபா நான் மறுநாள் கொண்டு வந்தானுங்க. அந்த கிராமத்துக்காரங்க கிட்ட அந்த பணத்தை அவங்ககிட்ட கொடு அப்படின்னேன். செருப்பால் அடித்த மாதிரி போச்சு அவனுக்கு. அப்புறம் அந்த ஊரில் திருவிழா வந்தது, ஏதோ நல்லா மாலை மரியாதைலாம் பண்ணாங்க எனக்கு. அதனால் ஜெபமணி ஜனதா கட்சின்னு துணிச்சலாக ஆரம்பிச்சிருங்க தான். எங்கள் அப்பா வந்து கடைசி வரைக்கும், நெல்லை ஜெபமணி எங்கள் அப்பா கடைசி வரைக்கும் சோரம் போகாமல் அரசியல் பண்ணிகிட்டு இருந்தார். நியாயமாக நேர்மையாக அரசியல் பண்ணிகிட்டு இருந்தார். அற்புதமான மனிதர், பெருந்தலைவர் காமராஜருடைய தோன்றர், காந்தியவாதி, எளிமையானவர். அவர் வழியில் ஜெபமணி ஜனதா கட்சின்னு அவர் பேர், ஜெபமணி ஜனதா கட்சின்னு பேர் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கேன். 2022 தேர்தல் ஆணையத்தில் இப்போவும் விடாப்பிடியாக போராடிட்டு இருக்கேன். எல்லா தேர்தலையும் நிற்பேன். ஆனால் ஓட்டு போட்டியில் ஏதோ ஃப்ராட் நடக்குது. இப்போ சமீபத்தில் எனக்கு இதில் நின்ன ஸ்ரீபெரும்புதூரில், அதில் வந்து தேர்தல் ஆணையம் இது கட்டுப்படி படி பிட் நோட்டீஸில் நீங்கள் கட்டணும் அடிக்கிற பிட் நோட்டீஸில் பிரிண்டிங் ப்ரெஸ் போடலன்னா 6 மாதம் சிறை தண்டனை அப்படின்றது. நான் வேணா டெலிபரேட்டாக பிரிண்டிங் ப்ரெஸ் போடாமல் அடித்தேன். அடிச்சுட்டு அதுக்கப்புறம் அவருக்கு போய் லெட்டர் கொடுத்தேன். இந்த மாதிரி நான் பிரிண்ட்டு ப்ரெஸ்ஸில் போடலை, அதனால் என்ன 6 மாதம் சிறை தண்டனை கொடுங்க, அப்புறம் ஃபைன்லாம் என்னால் கட்ட முடியாது, அதனால் ஒரு மாதம் எக்ஸ்டெண்ட் பண்ணுங்கன்னு சொல்லி லெட்டர் போட்டேன். லெட்டர் கொடுத்து நேராக அவங்ககிட்டே போய் கொடுத்து அக்னாலஜ்மெண்ட் வாங்கிட்டு வந்துட்டேன். ஏன்னா முக்கால்வாசி பேர் பிரிண்டிங் ப்ரெஸ் போகிறது கிடையாது, எல்லா பேரும் ஜெயிலுக்கு போயிடுவான். நான் வந்து அதை முன்னாடியே அது காட்டணும் அப்படின்னு ட்ரை பண்ணேன். ஆனால் நடவடிக்கை எடுக்கலை. என்ன பண்ணுறது, நிறைய விஷயங்கள் தேர்தல் ஆணையம் இப்படி தான் சொதப்புது, சிபிஐ சொதப்புது, விஜிலன்ஸ் சொதப்புது, சொதப்பிக்கிட்டே தான் இருக்காங்க. ஒரு நல்ல மாற்றம் வரணும்னா என்ன மாதிரி ஆளுங்க ஆட்சிக்கு வந்தால் தான் முடியும். ஜெய்ஹிந்த்.